ட்ரம்முல வச்சு பண்ண போறோம். அதுக்கு குப்பை. ஸோ ஒரு நாலஞ்சு பிள்ளையார் வெடி ப்ளஸ் வந்து ஒரு ஒரு பெரிய வெடி. ஸோ நீ போட்டுட்டு ஓடிடணும்.
திருச்சாரம் பிச்சுங்க இன்னும்
ஹாய் மக்களை வணக்கம், நான் தான் ungal mani. எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு புத்தம் புதிய ஒரு புதுமையான ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போறோம். என்ன பண்ணா நம்மளோட வெடி எக்ஸ்பெரிமெண்ட் எங்க இருந்து வந்து நம்ம valangaimanல இருந்து வாங்கி இந்த வெடியை வந்து, அதாவது நாட்டு வெடியை வச்சு நம்ம பெரிய ட்ரம் இந்த இருக்கு பாருங்க, அந்த ட்ரம்முல வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். அதுக்கு நம்ம தேவையான வெடி தான் ஒரு சின்ன ஒரு நாலஞ்சு பிள்ளையார் வெடி பிளஸ் வந்து ஒரு மாப்பிள்ளை வெடி, பிக் சைஸ் படாசிஸ் ஒரு பெரிய ஒரு வெடி. ஸோ வந்து இந்த மூணு வெடியும் எப்படி வெடிக்குது, அதாவது இந்த ட்ரம்மை தூக்குதாங்கிறதால நம்ம இந்த வெடியோட கான்செப்ட். எல்லோருக்கும் இனி ஹாப்பி தீபாவளி. ஸோ வந்து என்ன பண்றீங்கன்னா, நீங்க வந்து first of all video first of all பாக்குற நீங்க ஒரு ஒரு லைக் ஒன் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க நண்பர்களே. வாங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பட் வந்து யாரும் வந்து சின்ன பிள்ளைங்க யாரும் தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. நான் ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக தான் நான் பண்றேன். ஸோ வந்து என்னோட சேனல் நீங்க தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. நம்ம ஒரு வீடியோவுக்காக நம்ம ஒரு பண்றோம். அதனால வந்து சின்ன பசங்களுக்கு இது தேவையில்லை. அதனால இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ நாலு இன்ச்சு பெரிய ஒரு விநாயகர் வெடி வைக்கிறோம். இந்த ட்ரம்மில் வைக்க போறோம். அந்த ட்ரம்மை பாருங்க, ஏ சரியான ஸ்டீல் ட்ரம்மு, கரெக்டான தார் பெரிய இதுன்னு நினைக்கிறேன். பட் வந்து தூக்குமாங்கிறது தான் இது. Okay done. இதை நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்ம ரெண்டு வெடியும் எடுத்து இங்கே ஓரமாக வச்சிருவோம். Okay done. ஜோ இப்படி தூக்கி வச்சுக்கணும். தூக்கி வச்சுட்டு உள்ளே போட்டுடணும். ஸோ என்ன சொல்றேன்னு புரியுதா என்ன? ம் சொல்றது புரியுதா? என்னடா தலை தலையாட்டுறான்?
புரியுதுல? புரியுது.
என்ன என்ன அது என்ன பண்ணுவேன்?
ஓகே.
ஏ பத்து பத்துனதுக்கு அப்புறம் உள்ள விட்டுறா.
有人，
ஆ
ம் என்ன திணறான்?
வச்சிருந்தேன்.
இப்ப என்ன சொல்றேன்? இப்ப வந்து நம்ம வைக்க ஏய் வாயை முடுங்கடா, ஆன் பண்ணி. ஓகே, இப்ப நம்ம பண்ணாச்சு. இந்த பார்ப்போம்.
No, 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 no.
Okay okay போட்டுரு. கவர் பண்ணியா என்ன? ஓகே, அவ்வளவுதான். இஞ்சி கூட நகரல. ஓகேவா? சீக்கிரம் சக்குன்னு பத்திடுச்சு. ஆஹ் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா,
கம்ப்யூட்டர்
ஆஹ் இப்போ வந்து
கரண்ட் current தெரியும்.
有人，
குப்பை வெடியை வைக்க போறோம்.
ஏ இதுக்கு ஓடி போடுவா.
ஆஹ் பெரிய பேப்பர் வெடி. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ பாருங்க. Okay done. இப்போ வந்து சக்குன்னு பத்து நாள் பத்து நாள் வச்சுட்டு நீங்க எஸ் ஆயிடு.
ஆ வச்சுட்டு அங்க ஓடி
ஆஹ் இப்போ என்ன நடக்குது இல்ல, நீ என்ன நினைக்கிற? இந்த குப்பை வெடி தூக்குமா தூக்காதா? ஆ தூக்க வாய்ப்பு இல்லையா?
தூக்க வாய்ப்பு இல்ல.
சரி பாப்போம். நம்ம சூர்யா சொல்றாப்ல. ஸோ அந்த சின்ன பசங்களை வச்சு என்ன கீழே இந்த புகை மட்டும் வருது.
சொல்லிடுடா கத்தனு பத்து வேகத்துக்கு
ம் அச்சா, பத்துனதுக்கு அப்புறம் எனக்கு டக்குன்னு போட்டுருணும். நீ அப்படியே தள்ளிட்டு வந்துரு. தூக்கு. என்ன அப்படி பயப்படுறாங்க? ஏன்னா நான் வந்து போங்கப்பா. ஆ வச்சிரு வச்சிரு. நவருங்கடா நவருங்கடா. இது எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ். தூக்கிடுச்சு, பயங்கரமா தூக்கிடுச்சு.
புகை வரப்போகுது.
இப்போ நெக்ஸ்ட் வந்து நவருங்கடா நவருங்கடா. காதை கிழிந்தி விட்டது. தூக்கிட்டு வா.
அது இதே இருந்து புகை வருது, அதுல இருந்து இல்ல.
இந்தா கொடு, கொடுத்துட்டு நவுந்துடணும்.
அண்ணா திருச்சான பிச்சுங்க. இன்னும் இல்ல சரணம் திருல திருச்சான பிச்சுங்கண்ணா.
நீ போட்டுட்டு ஓடிடணும். அதெல்லாம் ஓகே தான்டா.
டக்குனு கொளுத்தி விட்டு ஓடிங்க.
இப்போ வந்து என்ன நடக்குன்னு தெரியல.
வச்சுட்டீங்களா?
வர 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 இருறா இருறா சொல்றேன்.
ஏ
காதை கிழிந்தி விட்டது.
திருச்சில திருச்சில பெருசா இல்லைங்க.
காது உண்மையிலே கேட்கல.
கேட்கல. ஸோ வந்து தயவுசெய்து இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் யாரும் பண்ணிடுறேன் நண்பர்களே, வேணாம். ஜஸ்ட் வந்து வீடியோ வேணாம். ஓகே பாய். குப்பை. ஸோ வந்து
தார் தெரிச்சு வந்துட்டு பாருங்கண்ணா.